அடுத்து இன்னும் ஒரு தகவல், ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் தெரிவித்த ஒரு கருத்து இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. சிவில் நடைமுறைகளில் இராணுவ தலையீட்டை உடன் நிறுத்துங்கள், ஜனாதிபதி அனுரவுக்கு ஸ்ரீதரன் எம்பி கடிதம் என்பதாக இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் மற்றும் ஒரு செய்தியும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இராணுவ பிரசன்னம் அதிகமாக காணப்படுவதோடு போரால் நேரடியாக பாதிக்கப்பட்ட கிளிநொச்சி மாவட்டத்தில் சிவில் நடைமுறைகளில் இராணுவ தலையீடு தீவிரமடைந்துள்ளதால் அச்செயற்பாட்டை உடன் நிறுத்துமாறு வலியுறுத்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட parliament உறுப்பினரும் பாராளுமன்ற குழுக்களின் தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருப்பதாக அந்த செய்தி தொடர்கிறது. வடமாகாண ஆளுநர், கிளிநொச்சி மாவட்ட செயலாளர், கரைச்சி மற்றும் பூநகரி பிரதேச செயலாளர் மற்றும் தவிசாளர் ஆகியோருக்கு குறித்த கடிதங்களின் பிரதிகளும் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதான செய்தியும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அத்தொடர்பில் நாங்கள் விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே போருக்கு முற்பட்ட காலத்தில் கரைச்சி பிரதேச சபையின் ஆளுகைக்கு உட்பட்ட கிளிநொச்சி பொது நூலகம், பொது விளையாட்டு மைதானம் என்பவற்றுக்குரிய 13.5 ஏக்கர் காணி போருக்கு பின்னர் இராணுவத்தினரால் முழுமையாக கையகப்படுத்தப்பட்டிருந்தது. இதில் 9 பரப்பு காணி பொது நூலகத்துக்கென ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்த நிலையில் கடந்த 10 வருட கால போராட்டத்தின் விளைவாக 5 பரப்பு காணி மட்டும் விடுவிக்கப்பட்டு நூலக நிர்மாணத்தின் முதற்கட்ட பணிகள் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனினும் கிளிநொச்சி மாவட்டத்தின் நகர வடிவமைப்பில் முக்கிய பங்கு வகிக்கும் பொது நூலக காணியில் ஒரு பகுதி இன்றளவும் இராணுவத்தால் விடுவிக்கப்பட்டுள்ளமை தொடர்புடைய விடுவிக்கப்படாமதுள்ளமை தொடர்புடைய தரப்பினர் திட்டமிடலிலும் செயற்பாடுகளிலும் மாவட்டத்தின் கல்வித்தளத்திலும் பாதகமான தாக்கங்களை உருவாக்கியிருப்பதாக அவர் குறிப்பிடுகிறார். கிளிநொச்சி மாவட்ட செயலக வளாகத்தின் ஒரு பகுதி இராணுவ முகாமாக உள்ள சமநேரத்தில் கிளிநொச்சி மத்திய கல்லூரியின் பயன்பாட்டுக்கு தேவையான காணியில் இராணுவ நினைவு தூபி அமைக்கப்பட்டு இராணுவ தளமாக எல்லைப்படுத்தப்பட்டுள்ளதோடு குறித்த காணியின் ஒரு பகுதியை இலவச இணையதள வலையமைப்பாக பிரகடனப்படுத்தியுள்ள இராணுவத்தினர் அதனை பயன்படுத்தி இளைஞர் யுவதிகளை குறித்த பகுதிக்குள் உள்ளிருப்பதன் மூலமாக சமூக விரோத செயற்பாடுகளுக்கு பகிரங்க வெளியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். எனவே 2010ஆம் ஆண்டு மேல்குடியேற்றம் நடைபெற்ற போது கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களில் கல்வி திணைக்களங்களில் மேற்பார்வையில் நடத்தப்பட்டு வந்த முன்பள்ளிகள் இராணுவத்தினரின் சிவில் பாதுகாப்பு படை பிரிவினால் வலுக்கட்டாயமாக கையகப்படுத்தப்பட்டு அங்கு கற்பிக்கின்ற முன்பள்ளி ஆசிரியர்களுக்கும் சிவில் பாதுகாப்பு பிரிவின் நிர்வாக ஆளுகைக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். கிளிநொச்சி மாவட்டத்தில் 303 பேரும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 166 பேரும், யாழ்ப்பாணத்தில் 12 பேருமாக 481 பேர் இராணுவ படையினைய சம்பளத்தை பெற்று கடமையாற்றுவதற்கு இவ்வாறு நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறார்கள். கிளிநொச்சி நகரிலும் சில கிராமங்களிலும் பொது பயன்பாட்டு கட்டிடங்களை அண்மித்த பகுதிகளில் உணவகங்களையும் சிகை அலங்கரிப்பு நிலையங்களையும் இராணுவத்தினர் நடத்தி வருகின்றமையானது உள்ளூர் வர்த்தகர்களுக்கு வருமான இழப்பையும் சமூக முரண்பாடுகளையும் ஏற்படுத்தியிருக்கிறது. கிளிநொச்சியின் முதன்மை அடையாளங்கள் ஒன்றாக விளங்கும் சுற்றுலாத்தலமாக கௌதாரிமுனை கடற்கரை பகுதியை கட்டண அறவீட்டுடன் நிர்வகிக்கும் பணிகளில் இராணுவத்தினர் உட்பட்டு வருகின்றமையானது முரண்பாடான செயல்பாடுகளாகும். ஆகவே கிளிநொச்சி மாவட்டத்தின் சிவில் செயற்பாடுகளில் இராணுவத்தின் தலையீட்டை உடனடியாக நீக்குவதோடு முன்பள்ளிகளில் உடனடியாக மாகாண கல்வி அமைச்சர்கள் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்வதாகவும் நேற்று தினம் அவர் இவ்வாறு கடிதம் ஒன்றை ஜனாதிபதிக்கு ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் அனுப்பி வைத்திருப்பதாக அந்த செய்திகளும் தொடர்வதை நாங்கள் காணலாம்.